பசியின் மயக்கத்தில் பசுமாடு ஒன்று பக்கத்து வயலுக்கு சென்று வாய்க்கு ருசியாகவும் வயிற்றுக்கு தெம்பாகவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல தீவனமாக சாப்பிட்டது. ருசி கண்ட மாடு மறுநாளும் மேய்ச்சலுக்கு அதே இடத்துக்கு தான் போனது. பச்சையை கண்டா மனிதனுக்கு பிடிக்கிற மாதிரி மாட்டுக்கும் அந்த இடம் ரொம்ப பிடித்து போய்விட்டது. பல கனவுகளுடன் வயலை விட்டு ஒரு நடை நடந்து பசுமாடு கம்பீரமாய் வெளியே வந்தது. மேய்ஞ்ச மாட்டை கண்ட கோபம் கொண்ட வயலுக்கு சொந்தக்காரன் மாட்டுக்கு அவ்விடத்திலே தண்டனை கொடுக்க தயாரானான். பஞ்சாயத்தாரிடம் போகவில்லை, மாட்டுக்கு சொந்தக்காரனிடம் எச்சரிக்கை செய்யவில்லை. மாட்டை தென்னை மரத்தோடு சேர்த்து கட்டி வைத்தான். கோபத்தில் வேகமாய் போய் கூர்மையான அரிவாளை எடுத்து மாட்டின் நாக்கை வெளியே இழுத்து வைத்து யோசிக்காமலே ஒரே துண்டாக்கி வெட்டி தூர போட்டுவிட்டு மாட்டை அவுத்து விட்டு விட்டான். வாயில்லா ஜீவன் ஒரு தடவை அம்மாவென அந்த கத்தியதை கேட்டு உலகத்தில் உள்ள அத்தனை பசுமாடுகளும் அம்மாவென எதிரொலி செய்து அழுததாம். இப்படி ஒரு தண்டனையை இந்த உலகத்திலே எந்த மனிதனும் செய்திருக்க மாட்டான். மாட்டின் அலறல் சத்தம் கேட்டு ஊரே அழுதுவிட்டது. மாடும் கண்ணீரில் வலியை 3 நாட்களாய் அழுது தீர்த்ததாம். நாக்கை இழந்த மாடு 4 நாட்களாய் சாப்பிடவில்லை. பெற்ற அம்மாவிலும் பேணி காத்த அந்த மாட்டின் சொந்தக்காரன் அழுத அழுகை இருக்கிறதே, யாராலும் தேற்றவே முடியாது. மனசு தாழாமல் மாட்டுக்கு சொந்தக்காரன் அழுதே அமரராகிவிட்டான். எஜமான் இறந்த துக்கத்தில் மாடும் 2 நாளில் இறந்துவிட்டது. இதை பற்றி பேசாத ஊர் மக்களும் இல்லை. அந்த இருவரின் அநியாய இறப்பை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் மக்களும் இறைவனை திட்டாத நபர்களும் இல்லை. காலம் போனது, காட்சி மாறியது. மாட்டின் நாக்கை அறுத்தவனுக்கு திருமண வயது வந்தது. இவன் செய்த செயலுக்கு எந்த ஒரு பெண்ணும் இவனை மணந்து கொள்ள தயாரில்லை. ஆனால் விதி வலியது. ஒருத்தி வந்தாள், திருமணம் செய்து கொண்டாள். அவள் காலத்தே கருவுற்றாள். வாரிசாக ஒரு பெண் குழந்தையை பெற்றும் கொடுத்தாள். 2 வயது ஆகியும் அந்த பெண் குழந்தை வாய் பேசவே இல்லை. மீண்டும் ஒரு ஆண் குழந்தைக்கு ஆசைப்பட்டவர்களுக்கு இரண்டாவதாகவும் ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு 3 வயது ஆகியும் அந்த குழந்தையும் வாய் பேசவில்லை. ஆசை யாரை விட்டது? சொத்தெல்லாம் வீணாக போய்விடுமே, கொள்ளி வைக்க ஆள் இல்லையே என்று தம்பதிகள் நினைத்து மீண்டும் ஒரு குழந்தைக்கு தாயாக மூன்றாவது குழந்தையும் பெண் குழந்தையாகவே பிறந்தது. அந்த குழந்தைக்கு 4 வயது ஆகியும் அந்த குழந்தையும் வாய் பேசவே இல்லை.
என்னதான் நம்ம குழந்தை பெற்றாலும் எந்த குழந்தையும் தன்னை பெற்றதால் தந்தையாரை, தாயை, அம்மாவை அப்பா என கூப்பிட முடியாமல் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தால் அழாமல் என்ன செய்ய முடியும்? நாக்கு வைத்திருந்த மகள்கள் 3 பேரும் அப்பாவின் செயலால் தான் தங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை, தண்டனை என தெரிந்து கொண்டனர். மகள்களின் கண்ணீருக்கு பதில் சொல்ல முடியாமல் மாட்டின் நாக்கு அறுத்த மனிதர் அப்படியே காலமாகிவிட்டார். கடைசியில் இந்த மனிதரை சுடுகாட்டில் அடக்கம் செய்ய போன ஊர் மக்கள் யாரும் அடக்கம் செய்ய மறுத்துவிட்டார்கள். மகள்கள் 3 பேரும் அப்பாவை செத்துப்போன மாட்டின் பக்கத்திலே அடக்கம் செய்துவிட்டு கொட்டிய மழையிலேயே நனைந்ததால் அவர்கள் செய்த பாவம் கரைந்திருக்குமோ என்னமோ ஆண்டவனுக்கே தெரியும். ஆறறிவு ஜீவனை வளர்ப்பதற்கே வாழ்நாள் பற்றாது. ஐந்தறிவு ஜீவனை வளர்ப்பவர்கள் உண்மையிலேயே பெருமைப்பட வைப்பவர்கள். அவர்களை நாம் ஒரு தடவை கையெடுத்து கும்பிட வேண்டும். இந்த கதையை சொன்ன எனக்கு தொண்டை அடைத்து கொண்டது. கதை கேட்ட உங்களுக்கு கண்டிப்பாக கண்ணீர் வந்தால் அதுவே மாட்டுக்கு நாம் செலுத்தும் அஞ்சலி. இந்த கதை 1960இல் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்தது. நன்றி, வணக்கம்.